அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகவும் வலுவாக ஜனவரி 5ஆம் தேதி முதல் ராசிக்கு சகாயமானவரும் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சனி இணைந்து வலுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக பாக்கியஸ்தானம் பார்க்கப்படுகிறது. சனி மற்றும் சுக்கிரன் இணைந்து 9ஆம் இடத்தை வலு சேர்க்கக்கூடிய இந்த வேளையில் அனைத்து வகையிலும் நல்ல பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் தடை தாமதமின்றி மிதுன ராசிக்காரர்களுக்கு எளிதில் வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக இந்த வேளையில் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து முற்றிலுமாக விலகி 9ஆம் இடத்திற்குரிய நற்பலன்களை முழுமையாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே தொட்ட காரியம் அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில தடை, தாமதம், சிக்கல், சூழல் போன்றவற்றை அதிகமாக தடையை நோக்கியும் பின்னோக்கியும் சென்று கொண்டிருந்த சூழலில் மாற்றத்தை ஏற்படுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் சுக்கிரன் மற்றும் சனியின் இணைவு மிதுன ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். மனித வாழ்வுல திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் செல்வ செழிப்பு, முன்னேற்றமான சூழல் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சுக்கிரனினுடைய அருள் இல்லை என்றால் அதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று சொல்லிவிட முடியும். அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக மனித வாழ்வுல பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி பொருளாதார நிலையை தலைகீழாக மாற்றக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவரின் தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறுபவர்களுக்கு மிக சிறப்பான அமோகமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் தற்போது 9இல் வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரன் அதற்கு பிறகு 10, 11 என மிக சிறப்பான அமைப்பில் அடுத்த 3 மாதங்களுக்கு அற்புதமாக வலம் வரப்போகிறார். எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு தொட்டவை அனைத்தும் பொன்னாகும் என்று சொல்லக்கூடிய வகையில் அபரிவிதமான மாற்றம் நிறைவாக உண்டு. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. அதில் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இணைந்திருப்பதால் அசுர வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்துமே விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்களை இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே தசாபுத்திகள் இந்த தருணத்தில் சாதகமாக இருப்பின் மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அமோகமான யோகங்களும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான நல்ல சந்தர்ப்பங்களும் எளிதில் உங்களை வந்து சேர்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டம் என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிதுன ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் வருமான உயர்வுக்கான உறுதியான தன்மையை மிக சிறப்பாக அள்ளி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். உறுதியாக வருமான உயர்வை சந்திக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திக்க முடியும். அலைச்சல், வீண் விரய செலவுகள் போன்றவை கட்டுக்குள் வரும். அதோடு மட்டுமல்லாது உடல்நல ஆரோக்கியம் பரிபூரணமாக திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான சூழல் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு வகையான நிகழ்வுகளை நன்கு கணித்து திட்டமிட்டு சிறப்பாக செய்வதற்கான முதன்மையான யோகத்தை சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். எனவே இந்த வேலையை கனகச்சிதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது எந்த விதமான குழப்பமும் இன்றி, இடைஞ்சல் இன்றி, தடையின்றி உங்களுடைய முயற்சிகள் மிக பெரிய அளவில் காரிய வெற்றியையும் பொருளாதார ரீதியாக தன்னிறைவையும் அள்ளி கொடுக்கக்கூடிய முதன்மையான யோகத்தை உறுதியாக பெறும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திருமண வயது வந்த ஆண் பெண் என இரு மிதுன ராசிக்காரர்களுக்குமே நிச்சயமாக திருமண பாக்கியம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பை மிக அற்புதமாக அள்ளி கொடுப்பதால் இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கும் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் அமைவதற்கான முதன்மையான யோகமும் உண்டு என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. உத்தியோக ரீதியாக சனியுடன் இணைந்து பாக்கியஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் மிக வலுவாக உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சியில் கூட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நல்ல பல நிகழ்வுகள் உறுதியாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் சந்தை நிலவரம் தங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான தடைகள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் மிக பெரிய அளவில் உங்களுக்கு பக்கபலமாக அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிரன் 9ஆம் இடத்தை வலு சேர்ப்பதால் எதிர்பாராத வகையில பல மடங்கு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் புதிய ஒப்பந்தங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. புதிய நிறுவனம் திறப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உங்களுக்கு தடையில்லாமல் வந்து சேருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சிறு சிறு பிரச்சனைகளை கூட எளிதில் சமாளிக்கக்கூடிய வகையில் கலைத்துறையில் மிக அற்புதமான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் மறையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக எளிதில் பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகள் எந்தவிதமான தடையுமின்றி கிடைக்கும். பண பிரச்சனை படிக்கப்படியாக விலகுவதோடு மட்டுமல்லாது நீங்கள் நினைத்தபடி விளைச்சலும் வருமானமும் அமோகமாக இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். திட்டமிட்டதை விட பல விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான யோகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. மிதுன ராசிக்கார பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அமோகமான யோகங்களை சுக்கிரன் வலுவாக அள்ளி கொடுக்கிறார். ஏனென்றால் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய மிக முக்கியமான ஒருவராக இருக்கிறாருங்க. அவர் ஒன்பதில் அமர்ந்திருப்பதால் பெண்மணிகளுக்கு உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் பல நன்மை நிச்சயமாக மிதுன ராசிக்கார பெண்மணிகளை தேடி வரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் விலகி தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சி மிதுன ராசிக்காரர்களுக்கு உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாக கிடைக்கும்.